அனைவருக்கும் வணக்கம். இது NNN CONNECT WORLD power connect 120. இன்னைக்கு தேதி 25/7/2024, 62வது மீட்டிங். இப்போ நம்ம ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறோம். அந்த ப்ரொசீஜர் படி முதல்ல மீட்டிங் உள்ளுக்குள்ளே வரோம். வந்ததோ இல்லையோ யாரெல்லாம் முதல் வந்தோம் அப்படிங்கிறத லிஸ்ட்டு போடுறோம். லிஸ்ட்டு போட்டதுக்கு அப்புறமேலு ஃபர்தராக ஒன்று ஒன்று எடுத்து போக போகிறோம். இந்த ரெக்கார்டிங் பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்மளுடைய மீட்டிங்ஸில் கலந்துக்கிறதுக்கு உண்டான முயற்சி கண்டிப்பாக எடுங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க மீட்டிங் போகலாம்.
NNN CONNECT WORLD நம்மளோட வெப்சைட் வந்து www.nnnconnectworld.com. NNN அப்படின்னா என்னென்னா நெட்வொர்க் நர்ச்சர் நேவிகேட். இதில் இதோட ப்ராசஸ் என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து அஸ் எ வெண்டாராக ரிஜிஸ்டர் பண்ணுறோம். அதுக்கு வந்து ₹987 per year pay பண்ணணும். இதில் யார் ரெஃபர் பண்ணுறாங்களோ அந்த ரெஃபர் பர்சனுக்கு ரெஃபரல் இன்கம் போகும். இது அதே மாதிரி வெண்டாராக ரிஜிஸ்டர் ஆகும்போது 21 மினிட்ஸ் நம்ம ஃபவுண்டர் தொழில் குரு சார் கூட டிஸ்கஷன் பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் வெண்டார் உள்ள வராரு, நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா அவருக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லி கூட்டிட்டு வாங்க. அடுத்து நம்ம ஆன்லைன் சர்வீசஸ் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். ஆன்லைன் சர்வீசஸில் வந்து power connect 120, power connect 121, foundation course, power team, NNN connect app, Telegram, இதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பவர் கனெக்ட் 120னா என்னென்னு பார்ப்போம். பவர் கனெக்ட் 120ன்றது 120 minutes meeting, 52 meetings per year conduct பண்ணுறோம். அது வந்து தேர்ஸ்டே தேர்ஸ்டே நடக்குது. நமக்கு ஷார்ப் 5 AM உள்ள என்ட்ரி ஆகிடணும் மீட்டிங்கில். 5 to 7 meeting இருக்கும். வெல் ட்ரெஸ்ஸாக இருக்கணும். கேஷுவல் நார்மல் வேறு மாதிரி இருக்கணும், ஆஃபீஸ் அஃபிஷியல் வேறு மாதிரி. அதே மாதிரி வீடியோ ஆனில் இருக்கணுன்றது ஒரு கண்டிஷன். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது இதில். அந்த ஆப்லேயே இருக்குது. ஆப் உள்ள போனால் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து power connect 1 to 1. 1 to 1 என்னன்னா ஒரு இந்த என்னென்ன கனெக்டில் இருக்க மெம்பர்ஸுக்குள்ள அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, அவங்க பிஸ்னஸ் என்ன, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது, அவங்க பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த மெம்பர்கிட்ட யார்கிட்ட பேச போகிறோமோ அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி எப்போ பேசலாம், நீங்கள் எப்போ ஃப்ரீன்னு சொல்லி கேட்டுட்டு அப்போ அவங்களுக்கு வந்து இந்த அந்த டைமுக்கு ஒரு அந்த மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ₹1 ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அவங்களோட டைமை நம்ம வேல்யூ, அதுக்காக.
அதுக்கப்புறம் 21 மினிட்ஸ், அந்த மீட்டிங்கே வந்து 21 மினிட்ஸில் முடிஞ்சிடும். ஏன் அப்படின்னா நம்ம ரெண்டு பேர் பேச போகிறோம்னா ஜென்ரலாக வந்து பர்சனல் விஷயங்களை ஜாஸ்தி பேச போகிறது. என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் எப்படி இருக்குது, என்ன லெவல் க்ரோத் எதிர்பார்க்குறாங்க, அதெல்லாம் பற்றி பேச போகிறோம். அப்படின்னும் போது 21 மினிட்ஸ் வந்து சஃபிஷியன்ட். என்ன பேசணும் அப்படின்றதுக்கு ஒரு செக்லிஸ்ட் இருக்குது, கொஷினர் இருக்குது. சும்மா நம்ம டூ பர்சனலாக போயிடக்கூடாது. அதனால என்ன பேச போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு கொஷினர் ரெடியாக வச்சுக்கிட்டு அது அந்த விஷயங்களை கேட்கணும். கடைசியாக வந்து பேசி முடித்தோடனே thank note சொல்லிட்டு திருப்பி அந்த 1 ருபி பேலன்ஸ் சென்ட் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிச்சு. இதில் வந்து சப்போஸ் ஏன்றவர் பிஏ வந்து இன்வைட் பண்ணுறாரு அப்படின்னா ஏ வந்து லேட்டாக வராரு அப்படின்னும் போது அவர் லேட்டாக வர ஒரு நிமிஷத்துக்கும் 1 ரூபா அவர் சென்ட் பண்ணே இருக்கும். ஏன் அப்படின்னா பியோட டைமை அவர் வேல்யூ பண்ணணும். அதுக்காக இந்த சிஸ்டம் வச்சுருக்கோம். இது வந்து பவர் கனெக்ட் 1 to 1. 1 to 1ன்னா ஒரு மெம்பர் டு ஒரு மெம்பர் அவங்க ரெண்டு பேருக்குள்ள கனெக்ட் பண்ணி அவங்களோட பிஸ்னஸை புரிஞ்சுக்கிறது. அடுத்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ். ஸ்பீடாக போகிறேன்னா சொல்லலாம், நீங்கள் நடுவில் ஸ்லோ பண்ணி. ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து என்னென்ன கனெக்ட் இந்த இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, மெம்பராக வராங்க அப்படின்னா வந்ததுலேருந்து 8 வீக்ஸுக்குள்ள அவங்க இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து ரெஃபரல் இன்கம் வந்து இந்த ரெஃபர்டு பர்சனுக்கு போகும், அதுவும் வரும். இங்கே எல்லாம் எந்த இடத்துல நீங்கள் பண்ணாலும் யார் ரெஃபர் பண்ணாரோ அவருக்கு டைரெக்டாக இன்கம் ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி தான் வச்சிருக்கோம். ஃபவுண்டேஷன் கோர்ஸ் எதுக்கு அப்படின்னாக்கா நம்ம வந்து NNN network nurture நேவிகேட்டர்னு சொல்கிறோம். அதோட உண்மையான மீனிங் என்ன, என்ன பண்ணணும், நெட்ஒர்க்னா என்ன, நர்ச்சர்னா என்ன, எப்படி அதை நேவிகேட் பண்ணுறது, அதை எல்லாமே வந்து டாக்டர் ஃபாட்டிமான்றவங்க லைஃப் கோச்சு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோஸ் வந்து நம்மளோட ஃப்ரீ டைமில் நம்ம பார்த்துக்கோம். சரி, அது பார்த்துட்டோம் அதோட விட்டுடலாமா அப்படின்னா இல்லை, அது நம்ம மறந்துடுவோம். அதனால 8 வீக்ஸ்க்கு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணுறது பெட்டர். அப்போதான் நம்ம வந்து இன்னும் கனெக்ஷன்ஸ் ஜாஸ்தி பண்ணுவோம். அடுத்தவங்களோட க்ரோத்துக்கு நம்ம ஒரு அவங்களுக்கு நர்ச்சர் பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ணுவோம். ஃபவுண்டேஷன் கோர்ஸ் இதுதான். ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து ஆப்புக்குள்ளேயே இருக்குது. அடுத்து பவர் டீம். பவர் டீம்னா ஒரு மெம்பரோட சேல்ஸ் க்ரோத் கம்மியாக இருக்குது, அவர் சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா அதற்கு வந்து 7 எக்ஸ்பர்ட் மெம்பர்ஸ் நம்ம NNN Connect உள்ளே இருக்கிற மெம்பர்ஸே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எப்படி அப்படின்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, 7 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒரு எந்த பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டாலும் marketing, sales, purchase, HR, accounts, இந்த மாதிரி 7 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த 7 டிபார்ட்மெண்ட்டான எக்ஸ்பர்ட் மெம்பர்ஸ் இங்கேயே இருக்காங்க, NNN கனெக்ட்லேயே இருக்காங்க. அவங்க வந்து ரெஃபர்டு பர்சன் ப்ளஸ் நம்ம ஃபவுண்டர் தொழில் குரு சார், இந்த 9 பேரும் அந்த ஒருத்தர் ஒரு பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது. அப்படி பண்ணும்போது அந்த ரெவன்யூ எவ்வளோ அவங்க சேல்ஸ் க்ரோத் ஆகுதோ அதை அதுக்கேற்ற மாதிரி இந்த ரெவன்யூ வந்து இந்த 9 மெம்பர்ஸுக்கும் ஷேர் ஆகும். இதுதான் பவர் டீம். அடுத்து NNN connect app, Telegram. NNN connect app இருக்குது. இந்த ஆப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ரெகுலராக வந்து post, photos, videos regular post போடலாம். ஸ்பெஷல் ப்ரொமோஷன்ஸ் ஏதாவது இருக்குது, உங்கள் ப்ராடக்ட் ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் போடணும். நீங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறீங்க, இல்லை ஒரு வினாடி வினா நிகழ்ச்சி மாதிரி நடத்த போகிறீங்க அப்படின்னா குவிஸ், போல் ரெண்டுமே பண்ணலாம். டெலகிராமில் வந்து போஸ்ட்டு, ஸ்பெஷல் ப்ரொமோஷன் ரெண்டுமே பண்ண முடியும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னாக்கா ஒரு அட்ராக்ஷன். நீங்கள் வந்து உங்களோட ப்ராடக்டை ஃபஸ்ட்டு பார்க்க வைக்கணும், அப்புறம் தான் அது வாங்க வைக்க முடியும். அதுக்கான வழிதான் இது. NNN Connect ஆப்பில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை ப்ரௌஸ் பண்ணிங்கன்னா உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம பேசுறது ஃபுல்லாக வந்து ஆன்லைன் சர்வீஸ். ஆஃப்லைனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து NNN career connect kit. NNN connect கிட்டுன்றது வந்து இப்போ மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து சாம்பிள்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற ப்ராடக்ட்ஸில் சாம்பிள்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணுறோம். அது வந்து ஃப்ரீ சாம்பிளாக ஒரு சின்ன குவான்டிட்டி பண்ணுறோம். கலெக்ட் பண்ணி அதை ஒரு கிட்டாக வந்து ரெடி பண்ணுறோம். கிட்டாக ரெடி பண்ணும்போது இப்போ ஒருத்தர் NNN Connect member ஒருத்தர் சோப்பு பண்ணுறாரு, ஒருத்தர் வந்து ஸ்டேஷ்னரி பண்ணுறாரு, இன்னொருத்தர் வந்து வேற ஏதாவது ப்ராடக்ட் பண்ணுறாரு அப்படின்னும் போது ஒரு கிட்டு உள்ள வந்து நம்ம NNN Connect மெம்பர்ஸோட சாம்பிள்ஸ் இருக்கும். அதை வந்து நியூ மெம்பர்ஸுக்கு நம்ம சென்ட் பண்ணுவோம். நியூ மெம்பர்ஸுக்கும் சென்ட் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு உங்களோட கஸ்டமர் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் சென்ட் பண்ணலாம். இப்படி சென்ட் பண்ணும்போது என்னென்னா ஓவராலாக ஓ இந்த NNN கனெக்ட்ல இவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த சர்வீசஸ் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க, இதில் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கலான்ற அந்த வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லாரோட சேல்ஸும் இம்ப்ரூவ் ஆகும் இதில்.
அதுக்கு தான் இந்த கிட்டு. அதுக்கடுத்து NNN career connect, இது இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து காலேஜில் கேண்டிடேட்ஸ் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இண்டஸ்ட்ரி டிமாண்ட்ஸ் என்ன இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் கொடுத்து ரெக்ரூட்மெண்ட் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி கொடுக்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸில் தான் வந்து ஆள் பற்றாக்குறை இருக்குது, வேலைக்கு ஆட்கள் வர்றது இல்லை, அந்த பற்றாக்குறை இருக்குது. அதனால் அவங்களுக்கு அந்த ப்ரிஃபரன்ஸை கொடுத்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறோம். இதில் இருக்க எல்லா இந்த நான் சொன்ன ஆன்லைன் ஆஃப்லைன் சர்வீஸ் எல்லாமே ஒவ்வொரு மெம்பருக்கும் ஒன்று ஒன்று அந்த மாதிரி கொடுக்க போகிறோம். அப்படின்ற போது எல்லாருமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அடுத்து launch pad, business launch pad. Launch pad எதுக்கு அப்படின்னா, நம்ம ஆஸ் எம்எஸ்எம் இண்டஸ்ட்ரி சின்ன கம்பெனிஸில் வந்து நம்ம ப்ராடக்ட் ஃபோட்டோ ஷூட்லாம் நம்மளால் பெருசாக எடுக்க முடியாது, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணலாம்னா, லான்ச் பேடில் வந்து ப்ரொஃபஷனலாக ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கொடுப்பாங்க. அதுக்குன்னு தனியாக ப்ரொஃபஷனல் இருக்காங்க, அவங்க வந்து இதை பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம பிஸ்னஸ் லான்ச் ஈவெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணுவோம். அதில் வந்து இப்போ நான் ப்ராடக்ட் பண்ணுறேன்னா நான் வந்து 21 மினிட்ஸ் என்னோட ப்ராடக்ட் பற்றின ப்ரெசன்டேஷன் அது ரெக்கார்ட் ஆகி அது ஒரு 1 lakh people அந்த மாதிரி பார்ப்பாங்க. அப்போ அது மூலமாகவும் பிஸ்னஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கெங்கெல்லாம் பிஸ்னஸ் க்ரோத் ஆகிறதுக்கான வேலை பண்ண முடியுமோ அங்கே எல்லாமே இந்த NNN connect எல்லா இடத்துலையுமே இருக்குது. பிஸ்னஸ் மூலமாகவும் நீங்கள் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும், க்ரோத் பண்ண முடியும். அதே மாதிரி ரெஃபரல் மூலமாகவும் பண்ண முடியும். அதுக்கடுத்து distributor reseller business opportunity. Distributor இப்போ நீங்கள் NNN connect உள்ள இருக்கீங்க அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தெரியும் ஏற்கனவே ஐசிடி நமக்கு இன்னொரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, Indo China trade consultancy services. அது மூலமாக இம்போர்ட் ஆகிற ப்ராடக்ட்ஸை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம NNN கனெக்ட்ல இருக்கிற மெம்பர்ஸுக்கு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி தரோம். ஏன் அப்படின்னா நம்ம இந்த ஃபோரம்ல இருக்கோம் அப்படின்றதுனால நமக்கான ப்ரிஃபரன்ஸ் அது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி அமேசான் செல்லர் அக்கௌண்ட் கிரியேஷன் பண்ணி தரணும். Digital marketing, social media campaigns, உங்கள் ப்ராடக்ட்ஸுக்கு வேணும் அமேசான் செல்லர் அக்கௌண்ட்னா பண்ணி தர முடியும். Digital marketing, social media campaigns பண்ணி தர முடியும். ஸ்பார்க் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி தரும். இது எல்லாமே வந்து இதில் ஒன்று ஒன்று வந்து இப்போ Amazon seller account creation, Amazon seller account மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது, ரெண்டுமே இருக்குது. எல்லாமே வந்து அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். ஒரு சில இது வந்து நம்ம NNN connect உள்ளே இருக்கிறதுனாலேயே கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் ஃப்ரீயாக பண்ண முடியும். நம்மளோட ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம ஆப்பில் ஃப்ரீயாக பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி அடிஷ்னலாக வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இதுதான் ஓவராலாக நம்ம சொல்கிறது. Thank you sir.